நண்பர்களே, ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு ஐம்பது வயசாகும்போதே முகத்துல சோர்வு, உடம்புல பலவீனம், வாழ்க்கை மேல ஆர்வமே இல்லாம போயிடுது. ஆனா சிலர் அறுபது வயசானாலும் நிமிர்ந்து நடப்பாங்க. முகத்துல ஒரு அமைதி இருக்கும், உடம்புல ஒரு உற்சாகம் இருக்கும். இந்த வித்தியாசத்துக்கு காரணம் வயசு இல்லை நண்பர்களே, வாழ்க்கை பழக்கங்கள். அறுபது வயசானாலும் முப்பது வயசு மாதிரி உற்சாகமா முகத்துல ஒளியோட இருக்க முடியுமா? இந்த மனசுல கேள்வி வந்திருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். புத்தர் சொன்னாரு, மனசும் உடம்பும் சரியான பாதையில இருந்தா வயசு ஒரு எண்ணு மட்டும்தான். வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நம்ம பழக்கங்களே தீர்மானிக்குது. ஒரு காலத்துல ஆயுர்வேதத்திலும் ஆன்மீகத்திலும் ஆழ்ந்த அறிவு கொண்ட ஒரு குரு காட்டுக்குள்ள ஒரு ஆசிரமத்துல வாழ்ந்து வந்தாரு. பல தூரத்திலிருந்து மக்கள் அவர்களோட பிரச்சனைகளோட அவரை தேடி வருவாங்க. ஒரு நாள் இருபத்தைந்து வயசுதானான ஒரு இளைஞன் குருவிடம் வந்து சொன்னான், குருதேவா, வயசு இருபத்தைந்து தான், ஆனா எப்பவும் சோர்வா இருக்கு, உடம்பு மெலிஞ்சு போற மாதிரி இருக்கு. மக்கள் என்ன பார்த்தா ஐம்பது வயசு மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்க. என்னால புரிஞ்சுக்க முடியல. தயவு செய்து ஒரு வழி சொல்லுங்க. குரு சிரிச்சுக்கிட்டே அமைதியா சொன்னார், மகனே, நீ அனுபவிக்கிற இந்த சோர்வுக்கும் சீக்கிரம் வர்ற முதுமைக்கும் காரணம் வயசு இல்லை. புத்தர் சொன்ன பாதையில சில எளிய பழக்கங்களை நீ விட்டுட்டு இருக்க. அந்த தீர்வு ஏழு பழக்கங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. நீ அந்த பழக்கங்களை உன் வாழ்க்கையில பின்பற்றினா உற்சாகம் மட்டும் இல்லை, நீண்ட ஆயுளும் மன அமைதியும் உனக்கு கிடைக்கும். அதுக்கு பிறகு குரு மெதுவா தொடர்ந்தார். இந்த ஏழு பழக்கங்களில் கடைசியானது மிக மிக முக்கியம். அதனால என் வார்த்தைகளை மனசோட கேள். குரு இளைஞனை பார்த்து மெதுவாக பேச ஆரம்பித்தார். மகனே, புத்தர் சொல்லித்தந்த முதல் பழக்கம் மிக எளிமையானது. ஆனா அதே நேரத்துல மிக சக்தி வாய்ந்தது. அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும் நேரத்தில் அந்த முதல் ஒளியை உடலில் வாங்கிக்கோ. புத்தர் சொன்னார், சூரியன் உதிக்கும் நேரம் வெறும் காலை அல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். அந்த நேரத்துல எழுந்து நின்னா உடம்புக்குள்ள இருக்கிற இயற்கை கடிகாரம் சரியா வேலை செய்ய ஆரம்பிக்கும். மனசு லேசா இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும், நாளை முழுக்க ஒரு தெளிவு இருக்கும். சூரியன் உதிக்கும் முன் எழுபவன் வாழ்க்கையிலும் முன்னேறுப்பான்னு புத்தர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு குரு தொடர்ந்தார். ரெண்டாவது பழக்கம் சின்னதா தெரியும், ஆனா விளைவு பெரியது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நாபியில சிறிது எண்ணெய் தடவிக்கோ.
இளைஞன் கொஞ்சம் ஆச்சரியமா கேட்டான், குருதேவா, நாபியில எண்ணெய் தடவினா என்ன மாற்றம்? குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நாபி உடம்பின் மையம். அது ஒரு சக்தி புள்ளி. அங்க எண்ணெய் தடவினா ரத்த ஓட்டம் சீராகும், ஜீரண சக்தி நல்லா இருக்கும், உடம்பு வறட்சியா போகாது. முதுமை சீக்கிரம் வர்றதுக்கு ஒரு காரணம் உடம்புக்குள்ள ஓட்டம் மெதுவாகிடுதுதான். புத்தர் சொன்னாரு, உடம்ப மென்மையா கவனிச்சா அது நமக்கு நீண்ட நாள் துணை நிற்கும். பிறகு குரு மூன்றாவது பழக்கத்தை சொன்னார். நம்ம முன்னோர்கள் எளிய விஷயங்களை ஆழமா புரிஞ்சவங்க. இரவு முழுக்க செம்பு பாத்திரத்துல வைத்த தண்ணீரை காலை குடிச்சா உடம்பு தானே சுத்தமாகும். செம்பு வெறும் உலோகம் இல்லை, அது உடம்புக்குள்ள தேங்கிய விஷங்களை வெளியே அனுப்ப உதவும். வயிறு லேசா இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும், மனசும் தெளிவா இருக்கும். புத்தர் சொன்ன மிதமான வாழ்க்கை, இயற்கையோட சேர்ந்து வாழ்றது இந்த பழக்கத்துல நம்ம கண்ணுக்கு தெரியும். குரு இளைஞனை பார்த்து சொன்னார், மகனே, இவ மூன்று தான் தொடக்கம். புத்தர் சொன்ன மீதமுள்ள பழக்கங்கள் உன் உடம்பையும் மனசையும் இன்னும் ஆழமா மாற்றும். குரு சற்று அமைதியாக இளைஞனை பார்த்து தொடர்ந்தார். மகனே, இதுவரைக்கும் சொன்ன பழக்கங்கள் உடம்பை வெளிப்புறமா சீர்படுத்தும். இப்ப நான் சொல்ற பழக்கங்கள் உடம்பையும் மனசையும் அகத்திலிருந்து மாற்றும். புத்தர் சொன்னாரு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா அது அசையணும். நீர் நின்றா கெட்டு போகிற மாதிரி உடம்பு அசையாம இருந்தா சோர்வு ஆரம்பிக்கும். அதனால தினமும் குறைந்தது முப்பது நிமிஷம் நடக்கணும். நடப்போ யோகாவோ சூரிய நமஸ்காரமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. உடம்பு அசைந்தா ரத்த ஓட்டம் வேகமாகும், ஒவ்வொரு செல்லுக்கும் புது உயிர் வரும். புத்தர் சொன்னாரு, உடலும் மனமும் ஒரே பயணத்துல போகணும். ஒன்று பின்தங்கினா மற்றதும் சோர்ந்து போகும். அதுக்கு பிறகு குரு மெதுவா சொன்னார், மகனே, உணவு வயிறு நிரப்புறதுக்கு மட்டும் இல்லை, நீ சாப்பிட்ற உணவு உன் வாழ்க்கை சக்தியா மாறணும். காலை சரியான அளவுல நன்றாக சாப்பிடணும். இரவு லேசான உணவு போதும். மெதுவாக, அவசரம் இல்லாமல் ஒவ்வொரு முறை நன்றாக மென்று சாப்பிடு. புத்தர் சொன்ன நடுநிலை வாழ்க்கை இதில் தான் தெரியும். அதிகமோ குறைவோ இரண்டும் ஆரோக்கியம் இல்லை. பிறகு குரு மனசை பற்றி பேசினார். மகனே, மனசு அமைதியா இருந்தா உடம்பு தானே சீராகும். கவலை, கோபம், அழுத்தம் இவையெல்லாம் முதுமையை சீக்கிரம் கொண்டு வரும். புத்தர் சொன்னாரு, நீ நினைப்பதே நீ ஆகிற. அதனால தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிஷம் அமைதியா உட்காரு. மூச்சை மட்டும் கவனி. மனசு மெதுவா இலகுவாகும். அதுக்கு பின்னாடி உடம்பும் அமைதியாகும். கடைசியாக குரு சற்று தீவிரமாக சொன்னார், மகனே, இதுதான் அதிக முக்கியமான பழக்கம். நல்ல ஆழமான உறக்கம். இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை உடம்பு தன்னை தானே சரி செய்யும். இந்த நேரத்துல தூங்கலன்னா உடம்பு மெதுவா பலவீனமாகும். மொபைல், தூக்கமில்லா இரவுகள் முதுமையை வேகப்படுத்தும். புத்தர் சொன்னார், அளவோடு வாழ்ந்தவன் நீண்ட நாள் அமைதியாக வாழ்வான். குரு இளைஞனை பார்த்து புன்னகையோட சொன்னார், மகனே, இந்த ஏழு பழக்கங்கள் பெரிய விஷயமா தெரியாது. ஆனா தொடர்ச்சியா வாழ்க்கையில கொண்டு வந்தா உடம்பும் மனசும் நீண்ட காலம் இளமையோட இருக்கும். அந்த இளைஞன் குருவுக்கு வணங்கி மனசுக்குள்ள தீர்மானம் எடுத்தான். வயச நேரத்துக்கே விட்டுட்டு வாழ்க்கைய புத்தர் சொன்ன அமைதியான பாதையில நடத்தணும்னு. நீங்க சொல்லுங்க.